Good morning students. இன்றைக்கி நம்ம sixth maths properties of number சிஸ்டமில் ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் ஹோல் NUMBERS பார்க்கலாம். இதை பார்த்துட்டு நம்ம அந்த எக்ஸசைஸ் பார்த்தோம்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ப்ராப்பர்ட்டிஸில் ஃபஸ்ட்டு வந்து commutativity of addition and multiplication first property. சரி, கம்யூட்டேட்டிவிட்டி அப்படின்னா என்னென்னா, when two number are added or multiplied, ரெண்டு நம்பரை நம்ம ஆட் அல்லது மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா the order of the number does not affect the sum or the product. அதாவது இப்போ இந்த ரெண்டு நம்பரை நீ எப்படி வேணாலும் நீ மாற்றி போட்டு நீ ஆட் பண்ணியிருந்தாலோ மல்டிப்ளை பண்ணியிருந்தாலோ ஆன்சர் வந்து மாறாது. அதுதான் வந்து கம்யூட்டேட்டிவ் ஆஃப் அடிஷன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இது எடுத்துக்கலாம், forty three plus seven and fifty seven plus forty three. Forty three plus seven and fifty three, இது ரெண்டையும் பாருங்கள். இதை பிளேஸை சேஞ்ச் பண்ணால் நமக்கு ஆன்சர் ஒன்றா தான் வரும். ஃபார்ட்டி ப்ளஸ் ஃபிஃப்டி எவ்வளோது? நைன்ட்டி. இது ஹண்ட்ரட் தான். நீங்கள் என்ன மாற்றி போட்டாலுமே இதுவும் அப்படி தான். நீங்கள் மாற்றி மல்டிப்ளை பண்ணாலும், அதாவது நம்பர் அதே தான், பிளேஸ் மட்டும்தான் நம்ம மாற்றிருப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா டுவெல் ஃபஸ்ட்டு வந்திருக்கும், இந்த பக்கம் டுவெல் செகண்டாக வந்திருக்கும், ஃபிஃப்டீன் ஃபஸ்ட்டு வந்திருக்கும், ஃபிஃப்டீன் இங்கே செகண்டாக வந்திருக்கும். ஸோ மாற்றிருந்தாலும் ஆன்சர் ஒன்றா வந்ததுன்னா அது கம்யூட்டேட்டிவிட்டி ப்ராப்பர்ட்டி. இந்த மாதிரி பெரிய அடிஷனாக இருந்தாலும் அல்லது பெரிய மல்டிப்ளிகேஷன் நம்பராக இருந்தாலுமே நீ பிளேஸை சேஞ்ச் பண்ணியிருந்தா ஆன்சர் வந்து எந்த விதத்துலையும் சேஞ்ச் ஆகாது. அதுக்கு தான் அதுக்கு பேர் என்னது? Commutativity of addition and multi property. Associativity of addition and multiplication. When several numbers are added, இப்போ நிறைய நம்பர் ஆட் பண்ணோம் அப்படின்னா the order in which the numbers are added does not the matter. அதாவது எந்த நீங்கள் ஆர்டரில் நீங்கள் ஆட் பண்ணாலும் அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. This is called associative of addition. Similarly when some several numbers are to be multiplied, நிறைய நம்பரை மல்டிப்ளை பண்ணாலும் the order in which the numbers are multiplied does not matter. அதாவது ஆர்டராக தான் மல்டிப்ளை பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. இதுதான் வந்து அசோசியேட்டிவ் ஆஃப் மல்டிப்ளிகேஷன். இப்போ அதனுடைய எக்ஸாம்பிள்ஸ், ஃபியூ எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம். இப்போ இங்கே பாருங்கள், ஃபார்ட்டி த்ரீ ப்ளஸ் செவன் ப்ராக்கெட்டில் ப்ளஸ் டுவெண்ட்டி ஃபைவ். இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டில் இந்த சைட் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் மட்டும் வெளியில் இருக்குது. ஆனால் இந்த சைட் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் வெளியில் வச்சுட்டு இதை இதை ரெண்டையும் ப்ராக்கெட் பண்ணியிருப்பாங்க. இது ஒன்றும் மேட்டர் கிடையாது, நமக்கு தேவை ஆன்சர் தான். இதுதான் வந்து அசோசியேட்டிவ் ப்ராப்பர்ட்டிங்கிறது. குறைஞ்சது த்ரீ நம்பர்ஸாவது இருக்கும். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருப்போம் கம்யூட்டேட்டிவிட்டி, அதில் டூ NUMBERS வரும். அசோசியேட்டிங்கிறது த்ரீ டிஜிட்ஸ் வரும், அதாவது த்ரீ NUMBERS இருக்கும். இப்போ இங்கே இதே மல்டிப்ளிகேஷன் எடுத்துக்கிட்டிங்கனாலும் டுவெல் வெளியில் இருக்கும், ப்ராக்கெட்குள்ளே ஃபிஃப்டீனும் செவனும். பட் இங்கே பார்த்தீங்கன்னா டுவெல்லும் ஃபிஃப்டீனும் ப்ராக்கெட்குள்ளே செவன் வெளியில். இது நமக்கு மேட்ரே இல்லை, நமக்கு ஆன்சர் ஒன்றா வரும். ஓகேவா? அதுதான் இது. அடுத்தது distributivity of multiplication over addition or subtraction. Distributive of multiplication, multiplication வந்து ஒன்று மல்டிப்ளிகேஷன் வரும் வித் அடிஷன் அல்லது சப்ஸ்ட்ராக்ஷனோட வரும். எப்படி அப்படின்னா ஃபஸ்ட்டு பாருங்கள், அடிஷன் பாருங்கள். Seventy two into thirteen plus twenty eight into thirteen. இது ரெண்டுலேயுமே காமனாக வர நம்பர் தேர்ட்டீன்.
ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னா செவன்ட்டி டூவின் டுவெண்ட்டி எயிட்டையும் உள்ள ப்ராக்கெட்டில் அடிஷனில் கொண்டு வந்துட்டு தேர்ட்டீன் தானே ரெண்டுலேயுமே மல்டிப்ளிகேஷனில் வந்திருக்கு. ஸோ இன்ட்டு தேர்ட்டீனை நம்ம காமனாக கொண்டு வந்துடலாம். அதே மாதிரி இங்கே thirty seven into hundred and two. So hundred and டூவை பிரிச்சுக்கலாம். Hundred plus hundred into two. Thirty seven ரெண்டுலேயுமே வர மாதிரி இருக்கும். ஸோ ரெண்டையுமே ரெண்டு தேர்ட்டி செவனை பிரிச்சுக்கிறோம். Hundred thirty seven into hundred plus thirty seven into two. இதுதான் வந்து மல்டிப்ளிகேஷன் ஓவர் அடிஷன். அடுத்து இங்கே பாருங்கள், thirty seven into ninety eight. Ninety eight எப்படி பிரிக்கலாம்? ஹண்ட்ரட் மைனஸ் டூ. அப்போ thirty seven into hundred minus thirty seven into two. இதுதான் multiplication over addition or subtraction. அடுத்தது பாருங்கள், identity for addition and multiplication. இது என்ன அப்படின்னா when zero is added to any number, எந்த நம்பரோடையும் ஜீரோ ஆட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? நமக்கு we get the same number. இப்போ ஒன்னோட ஜீரோ ஆட் பண்ணால் ஒன் தான், டூவோட ஜீரோ ஆட் பண்ணால் டூ தான். Similarly when we multiply any number by one, அதே மாதிரி எந்த நம்பரோடையும் நம்ம ஒன்றை மல்டிப்ளை பண்ணாலும் நமக்கு அதே நம்பர் தான் கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒன்றை ஒன்றால் மல்டிப்ளை பண்ணால் ஒன் தான், டூவை ஒன்றால் மல்டிப்ளை பண்ணால் டூ தான், த்ரீயை ஒன்றால் மல்டிப்ளை பண்ணால் த்ரீ தான். So zero is called additive identity and one is called multipli multiplicative identity. ஜீரோவை நம்ம என்னென்னு கே கூப்பிட்றோம்? அடிட்டிவ் ஐடென்டிட்டி. அதாவது எந்த நம்பரோடையும் ஜீரோவை மல்டிப்ளை பண்ணோம் ஆட் பண்ணோம் அப்படின்னா அந்த நம்பரே தான். ஃபார் எக்ஸாம்பிள் ஒன் ப்ளஸ் ஜீரோனா ஒன், டூ ப்ளஸ் ஜீரோன்னா டூ, அந்த நம்பர் தான் கிடைக்கும். அதனால் ஜீரோவை அடிட்டிவ் ஐடென்டிட்டின்னு சொல்கிறோம். இப்போ எந்த நம்பரோட ஒன்றை மல்டிப்ளை பண்ணுறோம்? ஒன்னோட ஒன்றை மல்டிப்ளை பண்ணால் ஒன், டூவோட மல்டிப்ளை ஒன்னை மல்டிப்ளை பண்ணால் டூ. ஸோ மல்டி ஒன்னை வந்து multiplicative identity for whole number அப்படின்னு சொல்கிறோம். இந்த ட்ரை தீஸில் பார்த்தீங்கன்னா நைனோட ஜீரோ ஆட் பண்ணால் நைன், ஜீரோவோட செவன்டீன் ஆட் பண்ணால் செவன்டீன், ஆனால் லெவனோட ஒன்றை மல்டிப்ளை பண்ணால் லெவன், ஒன்னோட ஃபிஃப்டி ஃபைவை மல்டிப்ளை பண்ணால் ஃபிஃப்டி ஃபைவ். புரிஞ்சுதா? இப்போ இதில் நோட் பாருங்கள், any mul number multiplied by zero give zero. எந்த நம்பரையும் ஜீரோவால் மல்டிப்ளை பண்ணுறோன்னா அப்போ ஒன்னோட ஜீரோ மல்டிப்ளை பண்ணால் ஜீரோ தான் நமக்கு கிடைக்கும். Division by zero is not defined. ஒரு நம்பரை ஜீரோவால் டிவை டிவைட் பண்ணுறோம் அப்படிங்கிறது ஒரு டிஃபைன் இல்லாத ஒரு இது. ஸோ இது ரெண்டையும் பார்த்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம எக்ஸசைஸ் ஒன் பாயிண்ட் ஃபைவ்க்குள்ளே போகலாமா? எக்ஸசைஸ் ஒன் பாயிண்ட் ஃபைவ்ல பாருங்கள். First fill in the blanks. The difference between the smallest natural number and the smallest whole number is. Natural நம்பரில் ஸ்மாலஸ்ட் நம்பர் என்னது? ஒன். ஹோல் நம்பரில் ஸ்மாலஸ்ட் நம்பர் என்னது? ஜீரோ. டிஃப்ரென்ஸ் ரெண்டுக்கும் உண்டான டிஃப்ரென்ஸ்னால் நம்ம சப்ஸ்ட்ராக்ட் பண்ணணும். அப்போ ஒன்னில் ஜீரோ போச்சுன்னா ஒன். அப்போ இங்கே என்ன ஆன்சரு? ஒன். அடுத்தது seventeen into dash equal to thirty four into seventeen. இது கம்யூட்டேட்டிவ் ப்ராப்பர்ட்டியான நம்பர் மாறி இருந்தாலும் ஆன்சர் நமக்கு ஒன்று தான். அப்போ இங்கே என்ன வரும்? Thirty four. அடுத்து when dash is added to a number it remains the same. ஒரு நம்பரோட இந்த நம்பரை நம்ம ஆட் பண்ணோம் அப்படின்னா ஆன்சர் அதே தான் வரும். எது அது?
ஜீரோ. இப்போ ஒன்னோட ஜீரோ ஆட் பண்ணால் ஒன் தானே வரும். அப்போ zero is added to a number, it remains the same. அடுத்து division by dash is not defined. நம்ம இப்போ தான் நோட்டில் பார்த்தோம், division by zero is not defined. பாரு இங்கே இருக்குது பாருங்கள், division by zero is not defined. அதே தான் இங்கே ஃபிலிப்ஸ்லையும் கேட்டிருக்காங்க. Multiplication by dash leaves a number unchanged. இந்த நம்பரால் நம்ம மல்டிப்ளை பண்ணோம்னா எந்த நம்பருமே மாறாது. அது என்னது? ஒன். இப்போ டென்னால் ஒன், டென் இன்ட்டு ஒன்னா டென்னே தான் நமக்கு ஆன்சர் வரும். நம்பர் வந்து அன்சேஞ்சு, மாறாது. ஸோ ஒன் தான். அடுத்தது ட்ரூ ஆர் ஃபால்ஸ் பார்க்கலாம். ட்ரூ ஆர் ஃபால்ஸில் first zero is a identity for multiplication of whole number. அதாவது நம்ம ஜீரோ வந்து அடிட்டிவ் ஐடென்டிட்டி தான் நம்ம இப்போ படித்தோம், மல்டிப்ளிகேஷன் கிடையாது. ஸோ இது வந்து ஃபால்ஸு. இதில் பார்த்தோம், இங்கே பாருங்கள், அடிட்டிவ் ஐடென்டி, இங்கே கீழே பாருங்கள், இந்த ப்ராப்பர்ட்டிஸில் அடிட்டிவ் ஐடென்டிட்டி தான் ஜீரோ கிடையாது, சரியா? இங்கே வந்து ஐடென்டிஃபை மல்டிப்ளிகேஷன் சொல்லியிருக்காங்க, அப்போ இது false. Sum of two whole numbers is always less than their product. ரெண்டு ஹோல் நம்பரை ஆட் பண்ணலாம். ஜீரோ ஒரு ஹோல் நம்பர், ஒன் ஒரு ஹோல் நம்பர். இது ரெண்டையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா ஒன் தான் வரும். இப்போ sum of two whole number is always less than their product. அப்போ ஜீரோவையும் ஒன்னையும் நம்ம மல்டிப்ளை பண்ணோம்னா ஜீரோ. ஓகேவா? இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா two whole number is always, இப்போ நம்ம இதை ஆட் பண்ணியிருக்கோம், இதை மல்டிப்ளை பண்ணியிருக்கோம், மல்டிப்ளிகேஷனை விட ஆட் பண்ண நம்பர் வந்து கம்மியாக வரும்னு சொல்கிறாங்க. கம்மியாக வந்திருக்கா? அதிகமாக தானே வந்திருக்கு. அப்போ இதுவும் ஃபால்ஸ். வேணால் இன்னும் ரெண்டு நம்பர் கூட போட்டு பார்க்கலாம். ஹோல் நம்பர் வந்து ஒன் ப்ளஸ் டூ, இது வந்து three, one into two two, இது ரெண்டு, இது ஹோல் நம்பர் அப்படின்னா மல்டிப்ளிகேஷனை விட அடிஷன் வந்து அதிகமாக தானே இருக்குது, இது கம்மியாக தானே வந்திருக்கு. பட் அவங்க வந்து இதுதான் அதிகம், இதுதான் கம்மியாக வரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்து ஃபால்ஸ். அடுத்து both addition and multiplication are associative for whole number. கண்டிப்பாக அசோசியேட்டிவில் வந்து மல்டி அடிஷன் மல்டிப்ளிகேஷன் ரெண்டுமே வந்து ஹோல் நம்பருக்கு ஒத்து வரும், true. Addition and multiplication are commutative for whole number. கம்யூட்டேட்டிவ்னா என்ன? ரெண்டு நம்பர் மாறி இருந்தாலும் நமக்கு ஆன்சர் ஒன்னாக தான் வரும், கண்டிப்பாக ட்ரூ தான். அடுத்து multiplication is distributive over addition for whole number. நம்ம இங்கே பார்த்துருப்போம்ல, தான் இங்கே பாருங்கள், multiplication distributivity of multiplication over addition, இது வந்து இதுவும் ட்ரூ தான், இதுவும் ட்ரூ தான். அடுத்து கொஷின் நம்பர் த்ரீ பாருங்கள். Name the property being illustrated in each of the cases given below. ஒவ்வொன்றிலையுமே நம்ம என்ன ப்ராப்பர்ட்டி அப்படின்னு பார்க்குறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், seventy five plus thirty four, thirty four முன்னாடி வருது செவன்ட்டி ஃபைவ். நமக்கு என்ன ஆர்டர் மாறினாலும் ஆன்சர் ஒன்றா தான் வரும். அப்போ இதுக்கு பேர் வந்து commutative for addition, commutativity for addition, commutativity for addition. அடுத்து second sum, twelve into four into eight bracket ப்ரா எயிட்டுக்கு ப்ராக்கெட் இல்லை, பட் இங்கே டுவெல் வெளியில் வந்துருச்சு இன்ட்டு. இது பார்த்தா எப்படி இருக்குது? அசோசியேட்டிவிட்டி இருக்கா? இது வந்து செகண்ட் ப்ராப்பர்ட்டி நம்ம முன்னாடி புக்கில் பார்த்தோம் இல்லையா? Associativity for multiplication, associativity for multiplication. அடுத்து fifty plus zero equal to fifty. இது என்னவா இருக்கும்? Additive identity, additive identity. அதாவது எந்த நம்பரோட ஜீரோவை ஆட் பண்ணாலும் தான் இங்கே இருக்குது பாருங்கள். When zero is added to any number, we get the same number. Similarly, when we multiply any number, we get the same number. So zero is called additive identity and one is called multiplicative identity. அதுதான் இங்கே இருக்குது. இப்போ இங்கே பாருங்கள், ஒன்றால் மல்டிப்ளை பண்ணியிருக்காங்க. அப்போ இது என்னது? Multiplicative identity, multiplicative identity. அடுத்து ஃபிஃப்டியும் ஃபார்ட்டி டூவும் மல்டிப்ளை பண்ணால் ஃபார்ட்டி டூவை ஃபார்ட்டி இன்ட்டு டூன்னு பிரிக்கிறாங்க. அப்போ fifty into forty, fifty into two. இது என்னது? Distributivity of of multiplication over addition, over addition. புரிஞ்சுதா அந்த சம்? அடுத்து ஃபோர்த் சம் பாருங்கள். Use the properties of whole numbers and simplify. இப்போ இதை இதனுடைய ப்ராப்பர்ட்டிஸை கண்டுபிடிச்சி நம்ம சிம்பிளிஃபை பண்ணணும் அப்படின்னா இது எப்படி பிரிக்கலாம்? Fifty into hundred plus fifty into two. இந்த ஹண்ட்ரட் அண்ட் டூவை நம்ம ஹண்ட்ரட் டூ அப்படின்னு பிரிக்கிறோம். இது பார்த்தா distributivity of multiplication over addition. ஓகேவா? Distributivity of multiplication over addition. அப்போ இதை மல்டிப்ளை பண்ணோன்னா fifty into hundred five thousand plus fifty into two hundred. இந்த ரெண்டையும் ஆட் பண்ணோம்னா ஃபைவ் தௌசண்ட் ஹண்ட்ரட். அடுத்தது five hundred into six eighty nine. So அடுத்தது இதை five hundred into eighty nine. இது எப்படி எடுத்துக்கலாம்னா ரெண்டு ரெண்டு ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்கா, நம்ம என்ன பண்ணலாம், ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும் எடுத்துக்கலாம். ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் எடுத்துக்கிட்டு உள்ள சிக்ஸ் எயிட்டி நைன் எடுத்துக்கிறோம். இந்த மைனஸ் போட்டு இந்த எயிட்டி நைன் எடுத்துக்கிறோம். இதுவும் distributivity of multiplication over subtraction. So இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படியே வச்சுக்கிறோம். சிக்ஸ் எயிட்டி நைனில் எயிட்டி நைன் போச்சுன்னா six hundred. So five six are thirty. இந்த ரெண்டு ஜீரோ இந்த ரெண்டு ஜீரோவை ஆட் பண்ணிக்கிறோம். அடுத்தது ஃபுல்லாக மல்டிப்ளிகேஷனில் இருக்கா, எப்படி வேணாலும் நம்ம இதை மல்டிப்ளை பண்ணிக்கலாம். ஃபோர் இதை நம்ம இந்த இப்படி ஆர்டர் வைஸ் எழுதிக்கலாம். Four into twenty five into two one thirty two. Four twenty five sir எவ்வளோ வரும் நமக்கு? ஹண்ட்ரட். ஹண்ட்ரடையும் ஒன் தேர்ட்டி டூ நம்ம மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா one three two zero zero. Okay, இது வந்து நமக்கு கம்யூட் இது வந்து நமக்கு associative of addition associativity of addition and multiplication. இது வந்து நம்ம அடிஷன் எடுத்துக்கலாம், அசோசியேட்டிவிட்டி ஆஃப் அடிஷன் எடுத்துக்கலாம். அது எப்படி? One ninety six plus thirty four ப்ராக்கெட்டில் ப்ளஸ் ஒன் not four அப்படி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒன் நைன்டி சிக்ஸை வெளியிலையும் உள்ள thirty four plus one nought four நமக்கு எப்படி எடுத்தாலும் நமக்கு ஆன்சர் வந்து ஒன்றா தான் கிடைக்கும். அப்போ நம்ம எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாமா? அப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்குது? த்ரீ தேர்ட்டி ஃபோர் கிடைக்குது. இப்போ நம்ம அடுத்த சம் பார்க்கலாம். அடுத்த அப்ஜெக்டிவ் டைப் கொஷின்ஸ் பாருங்கள். ஃபைவ் ஃபிஃப்த்து சம் ஃபிஃப்டி த்ரீயும் ஃபார்ட்டி நைனையும் ஆட் பண்ணி ஜீரோவால் மல்டிப்ளை பண்ணுங்க. இதை நம்ம ஆட் பண்ணவே தேவையில்லை. ஜீரோவோட மல்டிப்ளை பண்ணால நமக்கு என்ன தான் ஆன்சர் கிடைக்கும்? ஜீரோ தான் கிடைக்கும். இப்போ ஃபிஃப்டி நைனை ஒன்னால் டிவைட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? ஃபிஃப்டி நைனே தான் கிடைக்கும். The product of a non zero whole number and its successor is always. ப்ராடக்ட்னா என்ன? மல்டிப்ளை பண்ணுங்கன்னு அர்த்தம். Non zero whole number, whole number இப்போ ஒன் எடுத்துக்கலாம். நான் ஜீரோ இல்லாத ஒரு ஹோல் நம்பர் எடுத்துக்கோங்கிறாங்க, அப்போ ஒன் எடுத்துக்கலாம். அண்ட் it's successor, சக்ஸஸர்னால் இதுக்கு அடுத்து வரக்கூடிய நம்பர் டூ, இதுக்கு அடுத்து வரக்கூடிய number two. Product of a non zero whole number and its successor is. இப்போ ப்ராடக்ட்னா ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணுங்கள். இப்போ ஒன் இன்ட்டு டூ டூ. எப்பவுமே எப்படி கிடைக்கும்? டூங்கிறது ஒரு ஈவன் நம்பர். ஒரு நான் ஜீரோ ஹோல் நம்பரையும் அதனுடைய சக்ஸஸரையும் மல்டிப்ளை பண்ணால் கிடைக்கிறது ஒரு ஈவன் நம்பர். புரிஞ்சுதா? அடுத்து the whole number that does not have a predecessor. அது ஒரு ஹோல் நம்பர், அதுக்கு ப்ரெடிசஸரே இல்லை. ஹோல் நம்பர் ஜீரோ எடுத்துக்கலாம். ஜீரோவுக்கு முன்னாடி ப்ரெடி முன்னாடி ஏதாவது நம்பர் இருக்கானா? கண்டிப்பாக இல்லை. ஸோ இதுதான் ஜீரோ தான். அது ப்ரெடிசஸரே இல்லாத ஒரு ஹோல் நம்பர் வந்து ஜீரோ தான். Which of the following expression is not zero? இப்போ ஜீரோவை ஜீரோவை மல்டிப்ளை பண்ணால் ஜீரோ தான். ஜீரோவையும் ஜீரோவையும் ஆட் பண்ணால் ஜீரோ தான். டூவை ஜீரோவால் டிவைட் பண்ணால் டூ தான். ஜீரோவை டூவால் டிவைட் பண்ணால் ஜீரோ தான். அவன் கேட்டிருக்கிறது எதுக்கு ஜீரோவே வராது? அப்போ இதுதான் சி தான் ஆன்சர். அடுத்தது tenth sum. Which of the following is not true? இப்போ இதில் பார்த்தோம் அப்படின்னா four two three seven plus five four nine eight, இது ரெண்டையும் ப்ராக்கெட் பண்ணிவிட்டு த்ரீ ஃபோர் த்ரீ நைன் வெளியில் இருக்குது. அப்போ இது வெளியிலையும் இது ரெண்டும் உள்ளே இருக்குது. இப்போ இது ட்ரூ தான். அடுத்தது four two three seven into five four nine eight, இது ரெண்டும் ப்ராக்கெட்குள்ளே, இது வந்து மல்டிப்ளிகேஷனில் த்ரீ ஃபோர் த்ரீ நைன் வெளியில். இப்போ இதை வெளியில் எடுத்துக்கிட்டு இது ரெண்டும் உள்ள ப்ராக்கெட்டில். ஸோ இதுவும் ட்ரூ தான். இப்போ தேர்ட் சம் எடுத்துக்கலாம். Four two three seven plus five four nine eight into three four three nine அப்படின்னு இருக்குது. இப்போ இதை பார்த்தீங்கன்னா இது ரெண்டும் ப்ராக்கெட்குள்ளே இதை பண்ணும்போது இப்படி ஒரு சம், இதை ரெண்டையும் ஆட் பண்ணி இதை மல்டிப்ளை பண்ணாலோ இது ரெண்டையும் ஆட் பண்ணி இதை மல்டிப்ளை பண்ணால் நமக்கு ஆன்சர் ஈவனாக வரவே வராது. ஸோ இதுதான் வந்து not true. இந்த ஆன்சர் தான் வந்து not true.
ஓகேவா? இதையும் கூட செக் பண்ணிக்கலாம். Four two three seven into இதையும் இதையும் மல் ஆட் பண்ணிவிட்டு இதை மல்டிப்ளை பண்ணுறோம். அடுத்து ஃபோர் டூ த்ரீ செவனையும் five four nine eight in plus four two three seven into three four three nine. இப்போ இது ரெண்டும் இது ரெண்டும் இதுக்கு ஈக்குவல் ஆன்சர் வரும். ஏன்னா இதுக்கு இது ரெண்டுக்கும் சேர்த்து காமனாக இதை வெளியில் எடுத்துட்டாங்க. ஃபைவ் ஃபோர் நைன் எயிட்டையும் இதையும் நம்ம ஆட் பண்ணால் ஆன்சர் நமக்கு ஒன்றா தான் வரும். ஸோ இது மூணுமே ஆன்சர் ஒன்றா வரும், இதுதான் வராது. ஸோ அதுதான் not true. இதோட இந்த எக்ஸசைஸ் முடியுது. இதில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கேளுங்க. அடுத்த எக்ஸசைஸ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.